இந்திய சினிமாவின் பெருமைமிக்க நடிகர்களில் ஒருவரான அஜித் குமார் சமீபத்தில் இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட பத்மபூஷன் விருதினை பெற்று கௌரவிக்கப்பட்டார். திரைப்பட உலகிலும் கார் பந்தய உலகிலும் தனது தனித்திறமையால் உயர்ந்துள்ள அஜித் குமாருக்கு இந்தியா முழுவதும் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வரும் நிலையில், ஒரு காலத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை ஹீரா தனது முன்னாள் காதலன் மீது அதிர்ச்சியூட்டும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த பதிவில் தனது முன்னாள் காதலரான அஜித் குமார் குறித்து மறைமுகமாக நடிகை ஹீரா தெரிவித்துள்ள குற்றச்சாட்டுகள் தற்போது செய்திகளில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. அதில் இளம் வயதில் தன் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழிகளால் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும், தான் பல வருடங்களாக காதலித்த ஒரு நடிகர் தன்னை ஏமாற்றுபவள், போதைக்கு அடிமையானவள் என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்து தன்னை அசிங்கப்படுத்தியதாக குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் இளம் வயதில் நான் காதலித்து ஆதரவு கொடுத்த ஒரு நடிகர் ஒரே இரவில் என் வாழ்வியல் மிக கொடுமையான மனிதராக மாறினார். ஒரு விபத்தால் அவருக்கு முதுகில் அறுவை சிகிச்சை செய்தபோது அவருக்கு பெட்பேன் மாற்றியது முதற்கொண்டு பல விஷயங்களை நான் செய்தேன். அந்த அறுவை சிகிச்சையில் இருந்து மீண்ட பிறகு எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் என்னுடனான தொடர்பை அவர் துண்டித்துக் கொண்டார். மன்னிக்க முடியாத வகையில் எனது கௌரவம், நேர்மை மற்றும் பாதுகாப்பின் மீது தனிப்பட்ட தாக்குதல்கள் நடத்தினார். இவை அனைத்தும் என்னை கடும் மனவேதனைக்கு உள்ளாக்கின. அதனால் எனக்கு தற்கொலை எண்ணம் வந்தது என்றும், இன்றளவும் அந்த நடிகர் தனது படங்கள் மூலம் அவரது ரசிகர்களை வன்முறைக்கு தூண்டுகிறார் என நடிகை ஹீரா அந்த பதிவில் கூறியிருக்கிறார். மேலும் அந்த பதிவில் அஜித்தின் பெயரை எந்த இடத்திலும் குறிப்பிடாமல் இந்த பதிவை கடந்த ஜனவரி மாதம் நடிகை ஹீரா வெளியிட்டுள்ளார். ஆனால் நடிகர் அஜித் பத்மபூஷன் விருது பெற்ற சிறிது நேரத்தில் இந்த பதிவு சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனால் தமிழ்நாட்டில் உள்ள செய்திகளில் அஜித் பெயர் நல்ல முறையில் இடம்பெறுவதை தடுக்கவே சிலர் இந்த பதிவை இந்த சமயத்தில் வைரலாக்கி உள்ளனர் என்று அவரது ரசிகர்களிடையே சந்தேகத்தை எழுப்பியுள்ளது. மேலும் இந்த பதிவு வைரலான அடுத்த சில மணி நேரங்களில் நடிகை ஹீராவின் இணையதளம் முடங்கியது குறிப்பிடத்தக்கது.